கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தி யார்? லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தி தீனாள். தீனாள் யாரை பார்க்கச் சென்றாள்? தீனாள் அந்த தேசத்து பெண்களை பார்க்கச் சென்றாள். தீனாளோடு சயனித்து அவளை தீட்டுப்படுத்தியது யார்? ஏவியனான ஏமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம். யாருடைய மனம் தீனாளின் மேல் பற்றுதலாயிருந்தது? ஏமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவும் ஆகிய சீகேமுடைய மனம். சீகேம் செய்த மதிகெட்ட காரியத்தை யாக்கோபின் குமாரர் கேள்விப்பட்ட போது என்ன செய்தார்கள்? யாக்கோபின் குமாரர்கள் மனம் கொதித்து மிகவும் கோபம் கொண்டார்கள். ஏமோருக்கும் சீகேமுக்கும் வஞ்சகமாக யாக்கோபின் குமாரர் என்ன கூறினார்கள்? நீங்களும் உங்களுக்குள்ளிருக்கும் ஆண்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று கூறினார்கள். எப்பொழுது சீகேம் பட்டணத்தார் கொன்று போடப்பட்டார்கள்? அவர்கள் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட மூன்றாம் நாளில். சிமியோனும் லேவியும் யாரை பட்டயக்கருக்கினால் கொன்று போட்டார்கள்? ஏமோரையும் அவன் குமாரன் சீகேமையும் அத்துடன் அப்பட்டணத்து ஆண்மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். யாக்கோபின் குமாரர் சீகேம் பட்டணத்தில் யாரை சிறை பிடித்தார்கள்?
சீகேம் பட்டணத்தில் அவர்களுடைய குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சிறைப்பிடித்தார்கள். என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள் என்று யாக்கோபு யாரிடம் கூறினார்? யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து கூறினார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.